பாருங்க, வெறும் கூடு. ஒரு நிமிஷத்தில் ஒரு நிமிஷத்தில் நான் கொஞ்சம் கிட்ட நான் அது கண்டுபிடிச்சிருக்காது, கூட்டுக்குள்ளே இருக்கிற குருவியை தான் இது வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேங்க. இது வந்து இந்த ரெண்டு குருவிங்களும் இப்போ ரொம்ப ரொம்ப பாவங்க. அதுங்களும் ரொம்ப ரொம்ப பாவம். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எல்லாத்தையும் தின்னுடுச்சு. இனிமேல் என்னத்தை போய் பண்ணுறது? நான் இதை எதிர்பார்க்கல. நான் வந்து காப்பாற்றிடலான்னு நினச்சேன். ஆனாலும் இந்த பூனைங்க வந்து குருவி முட்டை வச்சாவோ குருவி குஞ்சு வச்சாவோ முட்டை பறித்து குஞ்சு வச்சாவோ அது கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னாலாம் அது காப்பாற்றவே முடியாதுங்க. இந்த கூட்டை எடுத்து வெளியில் நான் நிறைய இடத்துல வச்சுருக்கிறேன். ஒரு பைப்புக்குள்ளே சொருவி சொருவி வைப்பேன். ஆனால் அதுங்களுக்கு தெரியறதில்ல. இங்கேயே ஒரு துண்டு பைப்பு வச்சு அதுலேயே சொருவி வச்சாலும் தெரியறதே இல்லைங்க. அந்த குருவிங்களுக்கு அது தெரியறதே இல்லை. அதுங்க வந்து இப்போ அந்த பைப்புக்குள்ளே இருக்கிறத முட்டையவோ சின்ன குஞ்சையவோ அதுங்களுக்கு தெரியறதில்ல. நானும் காப்பாற்றுறதுக்கு நிறையா தடவை முயற்சி பண்ணியிருக்கிறேன். ஆனால் என்னால் அது முடியறதில்ல. இப்படியே தாங்க ஒவ்வொரு தடவையும் நடக்குது. காக்காவும் அப்படி தான். எந்த குருவி குஞ்சு வச்சாலும் காக்காவுக்கு தெரியும். அது வந்து உட்காந்துக்கிட்டே இங்கே பாருங்கள், அங்கே மேலேயே உட்காந்துருக்கும். அதுக்கு கீழே பாருங்கள் ஒரு பைப்பு இருக்குது. அதில் தான் குருவிங்களாம் முட்டை வைக்கும். அங்கே அந்த இதில் வந்து நாலஞ்சு இடத்துல அந்த பைப் ஓட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த ஓட்டையிலலாம் முட்டை வைக்கும். ஆனால் இந்த காக்காங்க தான் தொல்லையாக இருக்குங்க. இப்போ எங்கள் போன பெரிய எனக்கு பெரிய ஒரு சாபத்தை சின்ன வயசுலாம் சொல்லுவாங்க, குருவி முட்டை எடுத்துட்டால் குருவி சாபம் கொடுத்துருன்னு சொல்லிட்டு. நான் வந்து அது எடுக்காதுன்னு நினச்சிட்டேங்க. குருவி பிடிக்கிறதுக்கு தான் அது முயற்சி பண்ணுதுன்னு நினச்சேன். ஆனால் நான் வந்து இப்படி கொஞ்சம் எதிர்பார்க்கல. பெரிய பாவம்தான்.